Hello students, welcome to Shyni Maths. பன்னிரெண்டாம் வகுப்பு பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டுல ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். பின்வரும் அணிகளுக்கு ஏறுபடி வடிவத்தை பயன்படுத்தி அணிதரம் காண்க. நம்ம இப்போ ஏறுபடி வடிவத்தை பயன்படுத்தி அணிதரம் கண்டுபிடிக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் ஏறுபடி வடிவம் அப்படின்னா என்னன்னா, முதல் மூலை விட்டத்தில் இருக்கக்கூடிய எண்களை குறிச்சிக்கோங்க. ஓகே, குறிச்சிக்கலாம். இப்போ இதுக்கு கீழே இருக்கக்கூடிய ரெண்டு, அஞ்சு, மைனஸ் ஒன்று இந்த மூணு இடத்தையும் நான் ஜீரோ ஆக்கணும். அதுதான் ஏறுபடி வடிவம். ஓகே, சால்வ் பண்ணலாம். தந்திருக்கக்கூடியதை ஏன்னு எடுத்துக்கோங்க. இனி சமம் போடக்கூடாது, சிமிலர் இப்படி தான் போட்டுக்கணும். ஓகே, இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் நிறையில எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதனால ஃபர்ஸ்ட் நிறைய அப்படியே எடுத்து எழுதிருங்க. ஒன்று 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 மூணு. அப்புறவு ரெண்டாவது நிறையில இந்த இடம் ஜீரோ ஆகணும், இது வந்து ஜீரோ ஆகணும். சரிங்களா? ரெண்டாவது நிறைனா ஆர் டூ, இது வந்து என்னது ஆர் டூ. இப்போ ஆர் டூவை சால்வ் பண்ணலாம். எப்படின்னா ஆர் டூ மைனஸ், அதாவது இங்கே ஒன்று இருக்கு, ஒன்றை ரெண்டால பெருக்குனா என்ன கிடைக்கும்? ரெண்டு. அடுத்த ரெண்டுல இருந்து ரெண்டை கழிச்சா ஜீரோ. அதுதான் ஆர் டூவை கழிக்கிறோம். எப்படின்னா ஆர் ஒன் இதை வந்து ரெண்டால பெருக்கணும். அப்போ ரெண்டு இன்டூ ஆர் ஒன். இதே மாதிரி தான் ஆர் த்ரீயையும் சால்வ் பண்ண போகிறோம். சரிங்களா? பாருங்க, ஆர் த்ரீ மைனஸ் இங்கே அஞ்சு இருக்கு, இதை ஜீரோ ஆக்கணும். அப்போ இதை அஞ்சால பெருக்கிட்டா அஞ்சுல இருந்து அஞ்சை கழிச்சா ஜீரோ ஆயிடும். சரிங்களா? இங்கே இனிமேல் ஆர் ஒன்று அஞ்சால பெருக்க போகிறோம். அப்போ ஐந்து இன்டூ ஆர் ஒன் சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஆர் டூ, இங்கே என்னது இருக்கு? ஆர் டூ. ஆர் டூனா இது, அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. இங்கே எழுதிக்கிறேன் ரெண்டு மைனஸ் ஒன்று மூணு நாலு. அப்புறம் என்னது இருக்கு? ஆர் ஒன்று ரெண்டால பெருக்கணும். ஆர் ஒன் இங்கே இருக்கு, ரெண்டால பெருக்குங்க. ஒன்னே ரெண்டே பெருக்குனா ரெண்டு. அடுத்த இதுவும் ரெண்டு, இது ரெண்டு. இனி ரெண்டையும் மூணையும் பெருக்குனா ஆறு. இப்போ கழிக்கிறோம். கழிக்கும் போது குறியீடு மாறும். ப்ளஸ் மைனஸ் ஆகிடும், இதுவும் ப்ளஸ், அப்போ மைனஸ் ப்ளஸ் மைனஸ், அடுத்த ப்ளஸ் மைனஸ் ஆகிடும். இப்போ பாருங்க, ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஜீரோ. ரெண்டுமே மைனஸ்னா மைனஸ் குறியீடை போட்டு கூட்டணும். ரெண்டையும் ஒன்னையும் கூட்டினா மூணு. அப்புறம் ஒரு மைனஸ்னா கழிக்கணும். மூணுல இருந்து ரெண்டை கழிச்சா ஒன்று. பெரிய நம்பர் என்னது? மூணு. அதோட குறியீடு ப்ளஸ். ப்ளஸ்னா எந்த குறியீடுமே போடாண்டா. ஓகே, இங்கே ஒரு மைனஸ் கழிங்க. ஆறுல இருந்து நாலு கழிச்சா ரெண்டு. ஒரு மைனஸ்னா கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடு போடணும். இங்கே பெரிய எண் ஆறு, அதோட குறியீடு மைனஸ். இப்போ ஆர் டூக்கு பதில் இதை எழுதிக்க போகிறோம். எழுதிக்கலாம் ஜீரோ மைனஸ் மூணு ஒன்று மைனஸ் ரெண்டு அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். இதே மாதிரி ஆர் த்ரீ சால்வ் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் ஆர் த்ரீ இங்கே இருக்கு, எழுதிருங்க. அஞ்சு மைனஸ் ஒன்று ஏழு பதினொன்று. இப்போ ஆர் ஒன்று அஞ்சால பெருக்கணும். ஆர் ஒன்று அஞ்சால பெருக்கிருங்க. ஒன்றே அஞ்சையும் பெருக்குனா அஞ்சு, அடுத்ததும் ஐந்து, அடுத்ததும் ஐந்து. இனி மூணே ஐந்தையும் பெருக்குனா பதினைந்து. இப்போ கழிக்கிறோம், குறியீடை மாற்றுங்க. ப்ளஸ் மைனஸ் ஆகிடும், ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ் ஆகிடும், இங்கே மைனஸ். அப்போ ப்ளஸ் அஞ்சு மைனஸ் அஞ்சு கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஜீரோ. ரெண்டுமே மைனஸ் குறியீடுனா அதே குறியீடை போட்டு கூட்டணும். அஞ்சையும் ஒன்றையும் கூட்டினா ஆறு. இங்கே ஒரு மைனஸ், அப்போ கழிங்க. ஏழுல இருந்து அஞ்சை கழிச்சா ரெண்டு. பெரிய நம்பர் ஏழு, அதோட குறியீடு ப்ளஸ். ப்ளஸ்னா எந்த குறியீடுமே போடாண்டா. இனி இங்கே ஒரு மைனஸ். அப்போ பதினஞ்சுல இருந்து பதினொன்னா கழிச்சா நாலு. பெரிய எண் பதினஞ்சு, அதோட குறியீடு மைனஸ். இப்போ ஆர் த்ரீக்கு பதில் இதை எழுதிக்கலாம். ஜீரோ மைனஸ் ஆறு ரெண்டு மைனஸ் நாலு. இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு நிறையில எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அப்போ சிமிலர் ஃபஸ்ட்டு ரெண்டு நிறையும் அப்படியே எடுத்து எழுதிருங்க. ஒன்று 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 மூணு, அப்புறம் ஜீரோ மைனஸ் மூணு ஒன்று மைனஸ் ரெண்டு. இப்போ மூன்றாவது நிறையில இந்த இடத்தையும் நான் ஜீரோ ஆக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த மூணை ரெண்டால பெருக்கிட்டா ஆறாக மாறும். ஆறுலேருந்து ஆறை கழிச்சா ஜீரோ. சரிங்களா? அப்போ ஆர் த்ரீ எப்படி சால்வ் பண்ண போகிறோம்? ஆர் த்ரீ மைனஸ் இங்கே ஆர் டூவை தான் ரெண்டால பெருக்கணும். அப்போ ரெண்டு இன்டூ ஆர் டூ. இப்போ ஆர் த்ரீ எழுதிக்கலாம். என்னது இருக்கு? ஜீரோ மைனஸ் ஆறு ரெண்டு மைனஸ் நாலு. இனி ஆர் டூ, ஆர் டூனா இது, இதை இப்போ ரெண்டால பெருக்கணும். ஜீரோவை ரெண்டையும் பெருக்குனா ஜீரோ. இனி ஒரு மைனஸ்னா எழுதிருங்க. மூணையும் ரெண்டையும் பெருக்குனா ஆறு, அப்புறம் ஒன்னையும் ரெண்டையும் பெருக்குனா ரெண்டு, அடுத்த ஒரு மைனஸ் ரெண்டையும் ரெண்டையும் பெருக்குனா நாலு. இப்போ இங்கே நம்ம கழிக்கிறோம். கழிக்கும் போது குறியீடை மாத்துங்க. ஜீரோனா எதுவும் பண்ணாண்டா, மைனஸ் ப்ளஸ் ஆயிடும், அடுத்த ப்ளஸ் மைனஸ் ஆயிடும், மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறிடும். இப்போ ஜீரோனா அப்படியே வந்துடும். மைனஸ் ஆறு ப்ளஸ் ஆறு கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஜீரோ, ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஜீரோ, மைனஸ் நாலு ப்ளஸ் நாலு கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஜீரோ. அப்போ மூணாவது நிறை மொத்தமாக ஜீரோ ஆயிடும். Zero zero zero. இப்போ நம்மளுக்கு இந்த மூணு நம்பர் என்ன ஆயிடுச்சு? ஜீரோ ஆயிடுச்சு. இப்போ நம்ம அணித்தரம் கண்டுபிடிக்கலாம். Row of A is equal to, அதாவது அணித்தரம் எப்படின்னா இங்க இருக்கக்கூடிய மொத்த நிறையும் ஜீரோ ஆயிடுச்சுன்னா அந்த நிறை எண்ணக்கூடாது. இப்போ பாருங்க, இதுல வந்து ஒரே ஒரு வாட்டி தான் ஜீரோ ஆயிருக்கு, மொத்தமா ஜீரோ ஆகல. அப்ப இதை எண்ணிக்கலாம். அப்போ மொத்தமா ஜீரோ ஆகாத நிறை எத்தனை இருக்கு? ஒன்னு ரெண்டு, ரெண்டு நிறை தான் மொத்தமா ஜீரோ ஆகல. அப்போ அதுதான் இதோட அணித்தரம். செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மூலை விட்டத்தை மார்க் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ இதுக்கு கீழே இருக்கக்கூடிய மூணு ஒன்று ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று இதை வந்து ஜீரோ ஆக்கணும். ஓகே, சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் தந்திருக்கக்கூடியதை ஏ அப்படின்னு எடுத்துக்கோங்க. இனி வந்து சிமிலர் ஃபர்ஸ்ட் நிறை, அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அப்போ முதல் நிறை அப்படியே எடுத்து எழுதிருங்க, ஒன்று ரெண்டு மைனஸ் ஒன்று. அதுக்கு பிறகு ரெண்டாவது நிறையில இந்த மூணை நான் ஜீரோ ஆக்கணும். அது எப்படி ஜீரோ ஆக்குறது? இங்கே ஒன்று இருக்கு, அப்போ மூணால பெருக்கும் போது இது மூணு ஆயிடும், அதுக்கப்புறம் கழிச்சா இது ஜீரோ ஆயிடும். ஓகே, ஆர் டூவை தான் நம்ம சால்வ் பண்ண போறோம். அப்போ ஆர் டூ எப்படின்னா R two minus first R ஒன்னை மூணால பெருக்கணும், மூணு இன்டூ ஆர் ஒன், அதுக்கு பிறகு கழிக்கணும். சரிங்களா? ஓகே, ஆர் டூ எழுதிக்கலாம். ஆர் டூனா ரெண்டாவது நிறை, அப்போ மூணு மைனஸ் ஒன்று ரெண்டு. அடுத்து ஆர் ஒன்னை மூணால பெருக்கணும். ஆர் ஒன்னுனா முதல் நிறை, அதை மூணால பெருக்குங்க. ஒன்னே மூணே பெருக்குனா மூணு, இனி ரெண்டே மூணே பெருக்குனா ஆறு, ஒன்னே மூணே பெருக்குனா மூணு, ஒரு மைனஸ்னா அந்த மைனஸ் அப்படியே வந்துடும். இப்போ கழிக்கிறோம், அப்போ குறியீடை மாற்றணும். ப்ளஸ் மைனஸாக மாறும், ப்ளஸ் மைனஸாக ஆயிடும், மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறும். ஓகே, ப்ளஸ் மூணு மைனஸ் மூணு கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஜீரோ. இங்கே ரெண்டு மைனஸ், அப்போ மைனஸ் போட்டு கூட்டுங்க. ஆறையும் ஒன்னையும் கூட்டினா ஏழு, இங்கே ரெண்டுமே ப்ளஸ், அப்போ மூணே ரெண்டையும் கூட்டினா அஞ்சு. இப்போ ஆர் டூக்கு பதில் இதை எடுத்து எழுதிக்கலாம், ஜீரோ மைனஸ் ஏழு அப்புறவு அஞ்சு. இதே மாதிரி ஆர் த்ரீ கண்டுபிடிக்கலாமா? இங்கே பாருங்க, இந்த இடத்த நான் ஜீரோ ஆக்கணும். இங்கே ஒன்று தான் இருக்கு, அப்போ ஒன்னுல இருந்து ஒன்றை கழிச்சா ஜீரோ கிடைக்கும். இங்கே நம்ம பெருக்க தேவையே இல்லை. அப்போ R three minus R one. Okay, first R three எடுத்து எழுதிக்கலாமா?
எழுதிக்கிறேன். மூன்றாவது நிறை ஒன்று மைனஸ் ரெண்டு மூன்று. அடுத்து என்னது இருக்கு? ஆர் ஒன் ஃபஸ்ட்டு நிறை ஒன்று ரெண்டு மைனஸ் ஒன்று. கழிக்கலாம். ப்ளஸ் மைனஸ் ஆகிடும், ப்ளஸ் மைனஸ் ஆகிடும், மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறும். ஓகே, ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று கேன்சல் ஆகிடுச்சுன்னா ஜீரோ. ரெண்டு மைனஸ் மைனஸ் போட்டு கூட்டுங்க, ரெண்டே ரெண்டையும் கூட்டினா நாலு. அடுத்த இங்கே ரெண்டுமே ப்ளஸ்ஸு, ஒன்றே மூணையும் கூட்டினா நாலு. இப்போ நான் ஆர் த்ரீக்கு பதில் இதை எடுத்து எழுதிக்க போகிறேன். எழுதிக்கலாம். ஜீரோ மைனஸ் நான்கு, அடுத்த நான்கு. இனி இதையும் நம்ம ஜீரோ ஆக்கணும். அப்போ ஆர் ஃபோர் ஈஸி தான். இங்கே ஒன்று தான் இருக்குது, ஒன்றுலேருந்து ஒன்றை கழிச்சா ஜீரோ. அதனால R four minus R one. முதல் ஆர் ஃபோர் கடைசி நிறைய எடுத்து எழுதிருங்க. ஒன்று மைனஸ் ஒன்று ஒன்று. அப்புறகு ஆர் ஒன் ஃபஸ்ட்டு நிறை ஒன்று ரெண்டு மைனஸ் ஒன்று. குறியீடை மாற்றுங்க. இது மைனஸ் ஆகிடும், இது மைனஸ் ஆகிடும், மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறும். மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று கேன்சல் ஆகிடுச்சுன்னா ஜீரோ. ரெண்டு மைனஸ் மைனஸ் போட்டு கூட்டுங்க. ரெண்டே ஒன்றையும் கூட்டினா மூணு. இங்கே ரெண்டுமே ப்ளஸ், ஒன்றே ஒன்றையும் கூட்டினா ரெண்டு. இப்போ ஆர் ஃபோருக்கு பதில் இதை எடுத்து எழுதிக்கலாம். ஜீரோ மைனஸ் மூணு அடுத்த ரெண்டு. இனி அடுத்த ஸ்டெப்பில் நம்ம வந்து இங்கே மூணு இடத்தையும் ஜீரோ ஆக்கிட்டோம். இனி இதை ரெண்டையும் நான் ஜீரோ ஆக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு இதை ஒன்றா மாற்ற போகிறேன். இதை எப்படி ஒன்றாக்குறது? நாலால் வகுத்தாலே போதும். ஓகே, அடுத்த ஸ்டெப்பில் அதை மட்டும் தான் சால்வ் பண்ண போகிறேன். அப்போ பாக்கி இருக்கக்கூடியது அப்படியே வந்துடும். ஃபஸ்ட்டு நிறைய அப்படியே எடுத்து எழுதிருங்க. அடுத்த ரெண்டாவது நிறையும் அப்படியே வந்துடும். இனி மூணாவது நிறை அதை தான் சால்வ் பண்ண போகிறோம். ஆர் த்ரீ எப்படின்னா ஆர் த்ரீ டிவைடட் பை நாலு, நாலால் வகுக்கலாம். ஆர் த்ரீ எடுத்து எழுதிக்கலாம். ஜீரோ மைனஸ் நான்கு நான்கு. இப்போ வகுத்தல் நான்கு. சரிங்களா? எப்போவுமே ஜீரோக்கு கீழே எந்த நம்பர் வந்தாலும் அது மொத்தமாக ஜீரோ ஆகிடும். அப்போ ஜீரோ. இனி ஓர் நாலு நாலு, ஓர் நாலு நாலு. அப்போ பாக்கி என்னது இருக்குது? மைனஸ் ஒன்று. இங்கே ஓர் நாலு நாலு, ஒரு நாலு நாலு. அப்போ ஒன்று. அடுத்த நாலாவது நிறைய அப்படியே வந்துடும். ஜீரோ மைனஸ் மூணு ரெண்டு. ஓகே, இனிமே சிமிலர் அடுத்த ஸ்டெப்பில் என்ன பண்ண போறேன்னா ஆர் த்ரீ ஆர் டூலையும் ஆர் டூ ஆர் த்ரீலையும் கொண்டு வர போகிறேன். ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு நிறை அப்படியே வந்துடும். ஒன்று ரெண்டு மைனஸ் ஒன்று. இனி ஆர் டூவை ஆர் த்ரீலையும் ஆர் த்ரீயை ஆர் டூலையும் கொண்டு வர போகிறேன். ஓகே, எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு ஆர் த்ரீ எழுதிருங்க. ஜீரோ மைனஸ் ஒன்று ஒன்று. அடுத்த ஆர் டூ எழுதிக்கலாம். ஜீரோ மைனஸ் ஏழு அஞ்சு. இடத்த தான் மாற்றிருக்கோம். அப்புறம் லாஸ்ட் நிறை அப்படியே வந்துடும். ஜீரோ மைனஸ் மூணு ரெண்டு. இனி அடுத்த ஸ்டெப்பில் தான் நான் வந்து இந்த ரெண்டையும் நான் ஜீரோ ஆக்க போகிறேன். ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு ரெண்டு நிறை அப்படியே வந்துடும். ஏன்னா ரெண்டாவது நிறையில இங்கே தான் ஜீரோ வரணும், அதை நம்ம கொண்டு வந்துட்டோம். அப்போ முதல் ரெண்டு நிறை அப்படியே எடுத்து எழுதிருங்க. ஒன்று ரெண்டு மைனஸ் ஒன்று. அடுத்த ஜீரோ மைனஸ் ஒன்று ஒன்று. இப்போ ஏழை வந்து ஜீரோ ஆக்கணும். அது எப்படின்னா இந்த ஒன்றை ஏழால் பெருக்கிக்கிட்டு கழிச்சா ஜீரோ கிடச்சிடும். சரிங்களா? அப்போ ஆர் த்ரீயை தான் சால்வ் பண்ண போகிறோம். எப்படின்னா ஆர் த்ரீ மைனஸ் ஆர் டூ, ஆர் டூவை தான் ஏழால் பெருக்கணும். அப்போ ஏழு இன்டூ ஆர் டூ சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஆர் த்ரீ, ஆர் த்ரீனா மூன்றாவது நிறை எடுத்து எழுதிருங்க. ஜீரோ மைனஸ் ஏழு அடுத்த ஐந்து. இனி ஆர் டூவை ஏழால் பெருக்கணும். இது ஆர் டூ ஏழால் பெருக்குங்க. ஜீரோவையும் ஏழையும் பெருக்குனா ஜீரோ. இனி ஒன்றை ஏழையும் பெருக்குனா ஏழு, ஒரு மைனஸ் அப்போ அப்படியே வந்துடும். இனி ஒன்றை ஏழையும் பெருக்குனா ஏழு, கழிக்கலாம். அப்போ ஜீரோ அப்படியே வந்துடும். மைனஸ் வந்து ப்ளஸ்ஸாக மாறும். அப்போ மைனஸ் ஏழு ப்ளஸ் ஏழு கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஜீரோ. இனி ப்ளஸ் ஏழு மைனஸ் ஏழாக மாறும். ஒரு மைனஸ்னா கழிக்கணும். ஏழுலேருந்து அஞ்சு கழிச்சா ரெண்டு, பெரிய நம்பர் ஏழு, அதோட குறியீடு மைனஸ். அப்போ ஆர் த்ரீக்கு பதில் இதை எடுத்து எழுதிக்கலாம். ஜீரோ ஜீரோ மைனஸ் ரெண்டு. இதே மாதிரி ஆர் ஃபோரையும் சால்வ் பண்ணலாமா? ஓகே, எப்படின்னா ஆர் ஃபோர் மைனஸ், இங்கே என்ன பண்ண போறோம்னா இங்கே மூணு இருக்குது, அதனால ஆர் டூவை மூணால் பெருக்கணும். அதனால மூணு இன்டூ ஆர் டூ சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஆர் ஃபோர் லாஸ்ட் நிறைய எடுத்து எழுதிருங்க. ஜீரோ மைனஸ் மூணு அடுத்த ரெண்டு. இனி ஆர் டூ ரெண்டாவது நிறைய மூணால் பெருக்குங்க. ஜீரோவையும் மூணையும் பெருக்குனா ஜீரோ, அடுத்த ஒன்னையும் மூணையும் பெருக்குனா மூணு. இங்கே ஒரு மைனஸ், அப்போ அந்த மைனஸ் அப்படியே வந்துடும். இனி ஒன்னையும் மூணையும் பெருக்குனா மூணு, கழிக்கலாம். ஜீரோ அப்படியே வந்துடும். மைனஸ் ப்ளஸ் ஆகிடும், ப்ளஸ் மைனஸ் ஆகிடும். அப்போ மைனஸ் மூணு ப்ளஸ் மூணு கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஜீரோ. ஒரு மைனஸ் கழிங்க. மூணுலேருந்து ரெண்டை கழிச்சா என்ன கிடைக்கும்? ஒன்று. பெரிய நம்பர் மூணு, அதோட குறியீடு மைனஸ். அப்போ நம்ம இதை எடுத்து எழுதிக்கலாம். ஜீரோ ஜீரோ மைனஸ் ஒன்று. இனினா இந்த மைனஸ் ஒன்றை மட்டும்தான் ஜீரோ ஆக்கணும், சரிங்களா? மற்றபடி மூணு நிறையும் அப்படியே வந்துடும். எழுதிக்கலாம். ஒன்று ரெண்டு மைனஸ் ஒன்று, அடுத்த ஜீரோ மைனஸ் ஒன்று ஒன்று, அப்புறம் ஜீரோ ஜீரோ மைனஸ் ரெண்டு. இப்போ நம்ம ஆர் ஃபோரை தான் சால்வ் பண்ண போகிறோம். எப்படின்னா இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது. ஒன்றை ரெண்டால் பெருக்குனேன்னா ரெண்டு ஆயிடுமா? அடுத்த கழிச்சா ஜீரோ ஆயிடும். அப்போ நான் ஆர் ஃபோரை தான் இப்போ ரெண்டால் பெருக்கிறேன். அப்போ ரெண்டு இன்டூ ஆர் ஃபோர். அடுத்த ஆர் த்ரீயை கழிக்கணும். R three. Okay, first R ஃபோரை ரெண்டால் பெருக்கிடலாம். இங்கே இருக்குது. ஜீரோவை ரெண்டால் பெருக்குனா ஜீரோ, திரும்பவும் ஜீரோ. அடுத்த ஒன்றை ரெண்டால் பெருக்குனா ரெண்டு. இங்கே ஒரு மைனஸ், அப்போ அந்த மைனஸ் அப்படியே வந்துடும். இனி அடுத்த ஆர் த்ரீ மூணாவது நிறைய எடுத்து எழுதிருங்க. ஜீரோ ஜீரோ மைனஸ் ரெண்டு. ஓகே, ஜீரோ அப்படியே வந்துடும். இனி மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறும். அப்போ மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஜீரோ. இப்போ மொத்தமும் ஜீரோ ஆயிடும், சரிங்களா? நம்ம மார்க் பண்ண மொத்தத்தையும் ஜீரோ ஆக்கிட்டோம். இனி நம்ம அணித்தரம் கண்டுபிடிக்கலாம். அப்போ ரோ ஆஃப் ஏ எப்படி கண்டுபிடிக்கிறது? இங்க ஒரே ஒரு நிறை மட்டும்தான் மொத்தமா ஜீரோ ஆயிருக்கு. பாக்கி மூணு நிறை ஜீரோ ஆகாம இருக்கு. மொத்தமா ஜீரோ ஆகாம மூணு நிறை இருக்கு. அப்ப இதுதான் இதோட அணித்தரம், சரிங்களா? தேர்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மூலை விட்டத்துல இருக்கக்கூடிய எண்களை குறிச்சிக்கலாம். இப்ப கீழே என்னது இருக்கு? ரெண்டு மைனஸ் ஒன்னு ரெண்டு. இதை மூணே நான் ஜீரோ ஆக்கணும். ஓகே, தந்திருக்கதை ஏ அப்படின்னு எடுத்து எழுதிருங்க. எப்பவுமே நம்மளுக்கு ஃபர்ஸ்ட்ல ஒன்று இருக்கணும். ஆனா இங்க அது கடைசியா இருக்குது. அதனால என்ன பண்ண போறேன்னா ஆர் த்ரீ ஆர் ஒன்லையும் ஆர் ஒன்னு ஆர் த்ரீலையும் கொண்டு வர போறேன். அப்ப எழுதிக்கலாம். ஆர் ஒன் எங்க போயிருது? ஆர் த்ரீல. ஆர் த்ரீ எங்க போயிருது? ஆர் ஒன்ல, சரிங்களா? இது வந்து அம்புகுறி.
இப்போ மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு ஆர் த்ரீ எழுதிக்கலாம். மைனஸ் ஒன்று ரெண்டு மூணு மைனஸ் ரெண்டு, நடுவில் இருக்கிறது அப்படியே வந்துடும். ரெண்டு மைனஸ் ஐந்து ஒன்று நாலு. இனி ஆர் ஒன் இதை வந்து ஆர் த்ரீல எழுதிக்கலாம். மூணு மைனஸ் எட்டு ஐந்து ரெண்டு, அதாவது இடத்த மாற்றிருக்கோம். சரிங்களா? ஓகே, இனி நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் இந்த ரெண்டே நான் ஜீரோ பண்ண போகிறேன். எழுதிக்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு நிறைய அப்படியே வந்துடும். மைனஸ் ஒன்று ரெண்டு மூணு மைனஸ் ரெண்டு. இப்போ ஆர் டூவை சால்வ் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ பாருங்க, இதை வந்து ரெண்டால் பெருக்கிட்டேன்னா இது ரெண்டு ஆயிடும். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு மைனஸ், ரெண்டுமே வேற வேற குறியீடுனா நீங்கள் கூட்டணும். போன சப்டிவிஷனில் ரெண்டுமே ஒரே குறியீடு, அப்போ நம்மளால கேன்சல் பண்ண முடியாது. இங்கே வேற வேற குறியீடா இருக்கனால கேன்சல் பண்ண முடியும். அப்போ எழுதிக்கலாமா? ஆர் டூ கூட்டல் ஆர் ஒன்னை ரெண்டால பெருக்கணும். சரிங்களா? அப்போ ரெண்டு இன்டூ ஆர் ஒன் சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் என்னது இருக்கு? ஆர் டூ. ரெண்டாவது நிறைய அப்படியே எடுத்து எழுதிருங்க. ரெண்டு மைனஸ் ஐந்து ஒன்று நாலு. அப்புறம் என்னது இருக்கு? ரெண்டு இன்டூ ஆர் ஒன், அதாவது ஆர் ஒன்னை ரெண்டால பெருக்கணும். ஒரு மைனஸ்னா அப்படியே எழுதிருங்க. இனி ஒன்று ரெண்டையும் பெருக்கினா என்ன கிடைக்கும்? ரெண்டு. அடுத்த ரெண்டே ரெண்டையும் பெருக்குனா நாலு, ரெண்டே மூணையும் பெருக்குனா ஆறு, ஒரு மைனஸ்னா அப்படியே வந்துடும். இனி ரெண்டே ரெண்டையும் பெருக்குனா நாலு. இப்போ கூட்டல்னா குறியீடை மாத்தாண்டா. சரிங்களா? ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஜீரோ. ஒரு மைனஸ்னா கழிங்க, அஞ்சுலேருந்து நாலு கழிச்சா ஒன்று, பெரிய நம்பர் அஞ்சு, அதோட குறியீடு மைனஸ். ஆறையும் ஒன்றையும் கூட்டினா ஏழு, ப்ளஸ் நான்கு மைனஸ் நான்கு கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஜீரோ. இப்போ ஆர் டூக்கு பதில் இதை எடுத்து எழுதிக்கலாம். எழுதிக்கிறேன் ஜீரோ மைனஸ் ஒன்று ஏழு ஜீரோ. அதே மாதிரி ஆர் த்ரீ சால்வ் பண்ணலாம். இங்கேயும் வேற வேற குறியீடு, அப்போ கூட்டணும். ஆர் த்ரீ கூட்டல் இங்கே மூணு இருக்கு, அப்போ ஆர் ஒன்னை மூணால பெருக்கணும். மூணு இன்டூ ஆர் ஒன் சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஆர் த்ரீ மூணாவது நிறைய எடுத்து எழுதிக்கலாம். மூணு மைனஸ் எட்டு அஞ்சு ரெண்டு. ஓகேங்களா? அப்புறவு ஆர் ஒன்னை மூணால பெருக்கலாம். மைனஸ்னா அப்படியே வந்துடும். ஒன்னையும் மூணையும் பெருக்குனா மூணு, இனி ரெண்டையும் மூணையும் பெருக்குனா ஆறு, அப்புறம் மூணையும் மூணையும் பெருக்குனா ஒன்பது, ஒரு மைனஸ் மூணையும் ரெண்டையும் பெருக்குனா என்ன கிடைக்கும்? ஆறு. இப்போ சால்வ் பண்ணலாம். ப்ளஸ் மூணு மைனஸ் மூணு கேன்சல் ஆன ஜீரோ. ஒரு மைனஸ்னா கழிங்க, எட்டுல இருந்து ஆறை கழிச்சா ரெண்டு, பெரிய நம்பர் எட்டு, அதோட குறியீடு மைனஸ். இனி ஒன்பதையும் அஞ்சையும் கூட்டினா பதினான்கு, ஒரு மைனஸ், அப்போ கழிக்கணும். ஆறுலேருந்து ரெண்டை கழிச்சா நாலு, பெரிய நம்பர் ஆறு, அதோட குறியீடு மைனஸ். அப்போ ஆர் த்ரீக்கு பதில் இதை எடுத்து அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஜீரோ மைனஸ் ரெண்டு பதினான்கு மைனஸ் நான்கு. இனிமே இந்த இடத்த மட்டும் நான் ஜீரோ பண்ண போகிறேன். சரிங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் நிறை அப்படியே வந்துடும். மைனஸ் ஒன்று ரெண்டு மூணு மைனஸ் ரெண்டு. ரெண்டாவது நிறைய அப்படியே வந்துடும். ஜீரோ மைனஸ் ஒன்று ஏழு ஜீரோ. இந்த மூன்றாவது நிறையில இந்த இடத்த மட்டும் தான் ஜீரோ பண்ண போகிறேன். அப்போ ஆர் த்ரீ சால்வ் பண்ணலாமா? எப்படின்னா இங்கே ஒன்று இருக்குது, இதை ரெண்டால பெருக்கிட்டேன்னா அதுக்கப்புறம் இங்கே சேம் குறியீடு, அப்போ நம்ம கழிக்கணும், கழிச்சா ஜீரோ ஆகிடும். சரிங்களா? அப்போ ஆர் த்ரீ மைனஸ் ரெண்டு இன்டூ R two. Okay, solve பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஆர் த்ரீ மூணாவது நிறைய எடுத்து எழுதிருங்க. ஜீரோ மைனஸ் ரெண்டு பதினான்கு மைனஸ் நான்கு. இதை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். இனி ஆர் டூ ரெண்டாவது நிறைய ரெண்டால் பெருக்குங்க. ஜீரோவே ரெண்டே பெருக்குனா ஜீரோ. இனி மைனஸ்னா அப்படியே வந்துடும். ஒன்றே ரெண்டே பெருக்குனா ரெண்டு, ஏழையும் ரெண்டையும் பெருக்குனா பதினாலு, ஜீரோவே ரெண்டே பெருக்குனா ஜீரோ. மைனஸ்னா குறியீடை மாற்றணும், ஜீரோனா அப்படியே எழுதிருங்க. மைனஸ் ப்ளஸ் ஆகிடும், சரிங்களா? ப்ளஸ் மைனஸ் ஆகிடும். ஜீரோனா குறியீடை மாத்தாண்டா. இப்போ மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஜீரோ, ப்ளஸ் பதினான்கு மைனஸ் பதினான்கு கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஜீரோ. இனி இங்கே மைனஸ் நான்கு மட்டும் இருக்குது, அப்படியே எடுத்து எழுதிருங்க. இப்போ ஆர் த்ரீக்கு பதில் இதை எடுத்து எழுதிக்கலாம். ஜீரோ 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 மைனஸ் நான்கு. இப்போ இந்த மூணு இடத்தையும் நான் ஜீரோ ஆக்கிட்டேன், சரிங்களா? இனி நம்ம அணித்தரம் கண்டுபிடிக்கலாம். அப்போ row of A is equal to, இப்போ இந்த மூன்று நிறையுமே மொத்தமாக பூஜ்ஜியம் ஆகலை, சரிங்களா? அப்போ மூணு தான் இதோட அணித்தரம். இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். என்னோட டீச்சிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம அப்லோட் பண்ற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். Thanks for வாட்சிங்.